இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, புதிதாக திறக்கப்பட்டுள்ள ஒரு நிறுவனத்திற்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. அதாவது காஞ்சிபுரம் அருகில் உள்ள சிங்காடிவாக்கம் அப்படின்ற லொகேஷன்ல புதிதாக அமைக்கப்பட்டுள்ள செல்போன் உதிரி பாகங்கள் தயாரிக்கும் கம்பெனிக்கு அதிக அளவு பெண்கள் தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இதற்கான தகவல் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்லக்கூடிய தகவல் உங்களுக்கு தெளிவாக புரிய வரும். என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு முடிச்சவங்க, ஐடிஐ, டிப்ளமோ, எனி டிகிரி. நீங்க பிஇ படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆர்ட்ஸ் அண்ட் சயன்ஸ் படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நீங்க பாஸா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபெயிலா இருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால முயற்சிக்க முடியும் அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டர பொறுத்தவரைக்கும் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு பெண்கள் மட்டுமே தேவைப்படுது அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும்னா நம்மளுடைய வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச வயதாக 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 26 வயது வரையுடைய பெண்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 16,000 நமக்கான மாத சம்பளமாக இருக்கும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. என்னென்ன சலுகைகள்லாம் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கேண்டீன் அவைலபிள், உங்களுக்கான உணவு இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா, பஸ் வசதியும் இந்த நிறுவனத்திலிருந்து பல்வேறு இடங்களுக்கு இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளும் இருக்கு. ஏடிஎம்மும் உங்களுக்கு வழங்கப்படும் இந்த நிறுவனத்தின் மூலமாவே அப்படின்றதையும் குடுத்திருக்காங்க. பேருந்து வசதிகள் இருக்கு அப்படின்றத சொல்லிரணும். எந்தெந்த பகுதிகளுக்கு இந்த நிறுவனத்திலிருந்து பேருந்து வசதிகள் இருக்கு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, செங்கல்பட், தாம்பரம், காஞ்சிபுரம், ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி, ஐயம்பேட்டை, கூடுவாஞ்சேரி போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இந்த நிறுவனத்திலிருந்து பிக்கப் அண்ட் டிராப்புக்கு பேருந்து வசதிகளும் உங்களுக்கு இருக்கு அப்படின்றத குடுத்திருக்காங்க. இந்த வேலைக்கு முயற்சிக்கிறவங்கள்ட்ட என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் கையில இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, TC, mark sheet, Aadhaar card, bank passbook, passport size photos இது எல்லாமே நீங்க ஒரிஜினலா இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத குடுத்திருக்காங்க. ஒரிஜினல் எதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரிஃபிகேஷனுக்காக மட்டும் தான். இந்த வேலைக்கு இல்ல, நீங்க எந்த வேலைக்கு போனாலும் ஒரிஜினல் யார்கிட்டயும் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த வேலைக்கான மேலும் தகவல்களை நீங்க எளிமையா இன்னும் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்ப்ளேல குடுத்திருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் அவங்கள்ட்ட மெதுவா கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவங்க குடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே உங்களுக்கு உண்மையாகவும், சூட்டபிளாகவும் இருந்ததுன்னா, இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல வேற யாராச்சும் வேலைவாய்ப்பு தேடின்னு இருந்தா, அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கலாம் இந்த வேலைவாய்ப்பு. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Thank you friends.